Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Twinkerbell Annie. And இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா விண்வெளியில் இருக்கக்கூடிய Sunita Williams அவர்கள் இருக்காங்களே, அவங்கள பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல ஒரு மோட்டிவேஷ்னலான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். வில்லியம்ஸ் வந்துட்டு செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி 1965 பிறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Sunita Williams வந்து என்னவா ஆகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஒரு டீச்சர் ஆகணும் அப்படின்னு மட்டும்தான் நினச்சாங்க. அமெரிக்கா விண்வெளி வீராங்கனையாகவும் அது மட்டும் இல்லாமல் கப்பல் படையோடைய அதிகாரியாகவும் இவங்க வந்து இருந்திருக்காங்க. இவங்க கூட பிறந்தவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா, ஒரு அக்கா. இவங்க தான் வந்து கடைசி பொண்ணு. மொத்தமாக Sunita Williams அப்பா அம்மாவுக்கு 3 குழந்தைங்க. இவங்க வந்து ஒரு நாசாலேருந்து ரிட்டையர்டான ஒரு ஆஸ்ட்ரோனட். இவங்களுடைய ரோல் மாடல் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மகாத்மா காந்தியும் எனக்கு மதர் தெரேசாவும் தான் மிகப்பெரிய ரோல் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு Sunita Williams சொல்லியிருக்காங்க. ஸோ எய்ம்ஸாக இருக்கட்டும், கோலாக இருக்கட்டும், அதை வந்து நம்ம வந்து ரொம்ப பெரிய ஹையர் லெவலில் வந்து நம்ம செட் பண்ணணும். அவங்க சொன்னதும் இதே தான், எதை பற்றியும் பயப்படாமல் உங்களுடைய கோல்ஸை நோக்கி நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராங்காக வந்து அந்த கோல்ஸ்க்காக நம்ம வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம லைஃப்லேயே வந்துட்டு நிறைய ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது துவண்டு போயிடுவோம், சோர்ந்து போயிடுவோம். ஸோ இதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சில டயத்தில் வந்து நினைக்கிறது உண்டு இல்லையா? அந்த மாதிரி டயத்துலலாம் வந்துட்டு நம்ம வந்து மன உறுதியோடு நம்ம ட்ரீம்ஸை அடைவோம் அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோட நம்ம கோல்ஸை நோக்கி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு நாள் நம்ம வந்து சக்ஸஸை பார்க்க முடியும். ஸோ இந்த ஒரு மோட்டிவேஷ்னலான ஒரு ஸ்பீச்சோடு நான் இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from Twinkerbell Annie.